மழைலையும் காற்றுலையும் கிடந்தேன், படுக்க இடம் இல்லாத. கிட்டையா பையன் காசிராமன் வீடு கட்டி கொடுத்தாங்க எனக்கு.
வணக்கம், கிட்டையா அறக்கட்டளை. இன்றைக்கி உண்மையிலே மன மகிழ்ச்சியாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது தெரியுறாங்க பார்த்தீங்களா பாட்டி, இவங்களுக்கு உதவி செய்கிறதுக்குன்னு இவங்களுக்கு சம்பாரித்து கொடுக்குறதுக்குன்னு யாருமே கிடையாதுங்க. இந்த பாட்டி எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சோழவள நாடு சீர்காழிக்கு பக்கத்தில் திருவெண்காடு என்கின்ற ஊரில் உள்ள அம்பேத்கர் நகர் என்ற தெருவை சேர்ந்த நீலாம்பாள் பாட்டி தாங்க இவங்க. காற்று மழையில் வீடு கூட இல்லாமல் அந்த தார்பாய் கிழிஞ்ச தார்பாயை போட்டுக்கிட்டு இந்த ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பாட்டி. பக்கத்தில் உள்ளவங்க வந்து அண்ணா காசிராமன் அவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இதுமாரி ஒருத்தவங்க பாட்டி இருக்காங்கண்ணே, வந்து ஏதாவது செஞ்சு தாங்கண்ணே அப்படின்னு சொல்லும் போது பார்த்தா உண்மையிலேயே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. அவங்க அன்றைக்கி போய்ட்டு வேலைக்கு போயிட்டு வந்தால் தான் அன்றைக்கி ஒரு வேளை உணவுங்கிற நிலமையை பார்க்கும்போது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏதாவது செய்யணும்டா அப்படின்ட்டு கிட்டையா அறக்கட்டளை சார்பாக உதவி பண்ணாங்க. இது தெரியுறாங்க பார்த்தீங்களா ஐயா ஒருத்தவங்க, அந்த ஐயாவை அந்த அம்மாவோட கணவர். அது எதுக்காக சொல்ல வரோன்னா, நம்ம கிட்டையா அறக்கட்டளை சார்பாக உங்களுக்கு ஒரு அழகான ஒரு வீடுங்க, கீத்து வீடு, அழகான வீடுங்க. கிட்டத்தட்ட சுமார் எழுபதாயிரத்துக்கு மேலே செலவாயிருக்குங்க. இருக்கும் அழகான வீடுங்க. சுற்று ஃபுல்லாக பாருங்கள், அழகான வீடு கட்டி கொடுத்து நம்ம கிட்டையா அறக்கட்டளை சார்பாக அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நினைக்கும் போது தான் மனிதனுக்கு செய்யும் தொண்டே மகேஸ்வரனுக்கு செய்யும் தொண்டு என்று சொல்லுவாங்க. நம்ம மனிதர்களுக்கு என்ன செய்கிற மாதிரி தான் கடவுளுக்கு செய்கிற தொண்டு அப்படிங்கிற கருத்தில் சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு பாட்டி உதவி செய்ய உண்மையிலே நிம்மதியாக சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்கினாங்க. அவ்வளோ ஒரு மன மகிழ்ச்சியோட நம்ம கிட்டையா அறக்கட்டளை சார்பாக அழகான ஒரு வீடை அந்த பாட்டிமாவுக்கு கற்று கட்டி கொடுத்துருக்கோம். அந்த ஐயா உள்ளத்துலேயும் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சிங்க, ரொம்ப ம மகிழ்ச்சியாக இருந்துச்சு. உள்புறத்தெல்லாம் பாருங்கள்,
கிட்டையா பையன் காசிராமன் வீடு கட்டி கொடுத்தாங்க எனக்கு. அது நன்றி.
பாட்டிமா அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. நம்மளுக்கே வந்து சொன்னாங்க, பாட்டி நன்றி சொன்னாங்க, கையெடுத்து கும்பிட்டாங்க. வேணாம் பாட்டி கையெல்லாம் எடுத்து கும்பிடாதீங்க அப்படின்னா. என்ன நிற்கிற கெத்தை பார்த்தீங்களா?